பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. பூசுரர்கள் போற்றும் பொற்கொடி மீனாம்பா புவனேஸ்வரியே. பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. சம்பங்கி ரோஜா சரஜி சமலரால் சகசிரார்ச்சனை செய்வேன். சம்பங்கி ரோஜா சரஜி சமலரால் சகசிரார்ச்சனை செய்வேன். வாணி சரஸ்வதி வந்தனை ஆதரிப்பாய் வாசாமல் கோசரியே. வாணி சரஸ்வதி வந்தனை ஆதரிப்பாய் வாசாமல் கோசரியே. ஈஸ்வரியே ஜெகதீஸ்வரியே திரிபுரேஸ்வரியே ராஜேஸ்வரியே. ஈஸ்வரியே ஜெகதீஸ்வரியே திரிபுரேஸ்வரியே ராஜேஸ்வரியே. பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. பூசுரர்கள் போற்றும் பொற்கொடி மீனாம்பா புவனேஸ்வரியே. பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. மல்லிகை முல்லை மலருடன் தாழை மகிழம்பு பாதிரியும். மல்லிகை முல்லை மலருடன் தாழை மகிழம்பு பாதிரியும். அல்லி அரளி கதிர் பச்சையதவனம் அழகுள்ள பாரிஜாதம். அள்ளி அரளி கதிர் பச்சையதவனம் அழகுள்ள பாரிஜாதம். சொக்கரிட பக்கமுமாய் சக்தியான் பக்தியுடன். சொக்கரிட பக்கமுமாய் சக்தியான் பக்தியுடன். பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா. பூசுரர்கள் போற்றும் பொற்கொடி மீனாம்பா புவனேஸ்வரியே. பெட்டி நிறைய பூ கொணந்து பூஜிப்பேனம்பா.